வணக்கம். ராகுல் காந்திக்கு ஏற்பட்ட திடீர் உடல்நலக்குறைவு விஷயம் கேள்விப்பட்டு சட்டென முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்த செயல். நெகிழ்ந்து போன India kootani, அதிர்ச்சியில் பாஜக. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். இந்தியாவில் ஏழு கட்டங்களாக lokshaba தேர்தல் நடைபெறுகிறது. அதன்படி முதல் இரண்டு கட்ட தேர்தல் வெற்றிகரமாக நடைபெற்று முடிந்துள்ளது. இந்த முறை வெற்றி பெற்று தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டிலில் அமர வேண்டும் என பாஜகவும், இம்முறை பாஜகவை வீழ்த்தியே தீர வேண்டும் என்ற முனைப்பில் எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து இந்தியா என்ற கூட்டணியை உருவாக்கியும் தீவிர களப்பணி ஆற்றி வருகின்றனர். குறிப்பாக rahul gandhi அவர்கள் கடந்த ஒரு வருடமாகவே பாஜகவிற்கு எதிராக பல்வேறு யுக்திகளை கையாண்டு வருகிறார். அதன்படி இரண்டு கட்டங்களாக இந்தியா முழுவதும் நடைப்பயணம் மேற்கொண்ட rahul gandhi அவர்கள் மக்கள் மத்தியில் ஆதரவு திரட்டினார். இந்த நிலையில் தற்போது லோக்சபா தேர்தல் நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில் தொடர்ந்து பல்வேறு மாநிலங்களுக்கும் பயணித்து rahul gandhi அவர்கள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். இந்த நிலையில் கடந்த வாரம் rahul gandhi அவர்கள் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த போது திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. இதனால் ஒரு சில நாட்கள் பிரச்சாரத்தில் கலந்து கொள்ளாமல் rahul gandhi அவர்கள் ஓய்வெடுத்தார். தற்போது ஓரளவு உடல்நலம் தேறி மீண்டும் rahul gandhi அவர்கள் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வந்தாலும் அடுத்தடுத்து ஒவ்வொரு மாநிலங்களிலும் தேர்தல் நடைபெற இருப்பதால் சற்றும் ஓய்வு கிடைக்காமல் rahul gandhi அவர்கள் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். முன்னதாக முதல் கட்ட தேர்தல் தமிழ்நாட்டில் நடைபெற்ற போது rahul gandhi அவர்கள் ஒரே ஒரு முறை மட்டும் தமிழ்நாட்டிற்கு வருகை புரிந்து பிரச்சாரம் மேற்கொண்டார். கடந்த நான்கு மாதங்களில் பிரதமர் Modi அவர்கள் எட்டு முறை தமிழகத்திற்கு வருகை புரிந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்ட நிலையில் rahul gandhi அவர்களோ ஒரே ஒரு முறை மட்டுமே தமிழகத்திற்கு வருகை புரிந்து பிரச்சாரம் செய்தார். அதாவது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே ராகுல் காந்தியிடம் வட மாநிலத்தில் கவனம் செலுத்துங்கள் என்றும், தமிழ்நாட்டில் கண்டிப்பாக மக்கள் நம் பக்கமே இருக்கிறார்கள் என்றும், அதனால் நான் பார்த்துக் கொள்கிறேன் என்றும், இதனால் வட மாநிலங்களுக்கு சென்று இந்திய கூட்டணியை வலிமைப்படுத்தும் வேலையை பார்த்துக் கொள்ளுங்கள் என்றும் ராகுல் காந்தியிடம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதன் காரணமாகவே பிரதமர் Modi அவர்கள் பலமுறை தமிழகத்திற்கு வந்த போதும் rahul gandhi அவர்கள் ஒரே ஒரு முறை மட்டும் தமிழகத்திற்கு வந்து வாக்கு சேகரித்தார். இதற்கிடையே தற்போது தமிழ்நாட்டில் தேர்தல் முடிந்திருப்பதால் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு வார பயணமாக மாலத்தீவு சென்று ஓய்வெடுக்க இருப்பதாக கூறப்பட்டது. ஆனால் லோக்சபா தேர்தல் இரண்டு கட்டம் மட்டுமே முடிவடைந்துள்ள நிலையில் மேலும் ஐந்து கட்ட தேர்தல் நடைபெற இருப்பதாலும் சற்றும் ஓய்வில்லாமல் rahul gandhi அவர்கள் தொடர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருப்பதாலும் சமீபத்தில் வேறு ராகுல் காந்திக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டதாலும் இம்முறை இந்திய கூட்டணியை எப்படியாவது வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பதற்காகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வட மாநிலங்களில் பிரச்சாரம் மேற்கொள்ள திட்டமிட்டிருக்கிறார். இதன் காரணமாக ஓய்வெடுப்பதற்காக மாலத்தீவு செல்ல திட்டமிட்டிருந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தனது பயணத்தை ரத்து செய்து ஓய்வெடுப்பதற்காக தமிழ்நாட்டிலே உள்ள kodaikanal க்கு சென்றிருக்கிறார். மேலும் ஒரு வார காலம் ஓய்வெடுப்பதற்காக திட்டமிட்டிருந்த ஸ்டாலின் அவர்கள் kodaikanalலில் ஐந்து நாட்கள் ஓய்வெடுக்கிறார். அத்துடன் kodaikanal செல்வதன் மூலம் பயண அலுப்பும் குறையும் என்பதால் kodaikanalலிலிருந்து சென்னை திரும்பிய கையோடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வட மாநிலங்களுக்கு பிரச்சாரம் மேற்கொள்ள செல்கிறார். இம்முறை பாஜகவை தோற்கடித்து இந்திய கூட்டணியை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பதற்காக மாலத்தீவு பயணத்தை ரத்து செய்துவிட்டு தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய kodaikanalுக்கு குடும்பத்தினரோடு ஓய்வெடுக்க சென்றிருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.